நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
சக்தி,
ஐயா,
என்னப்பா ஆச்சு? ஏன் ஒரு மாதிரி இருக்க? ஏதாவது அடிதடி சண்டையா?
ம்,
என்னப்பா என்னாச்சு?
நம்ம வீட்டு பிள்ளை கழுத்துல தாலி கட்டிட்டு இப்ப அந்த அழகர் பையன் ரெண்டாவது கல்யாணம் பண்ண பாக்குறியா? விடுவனா நானு? உள்ள புகுந்து அடி பிரிச்சு எடுத்துட்டேன். ஏங்க கேட்க ஆள் நினைச்சிட்டு இருக்காங்களா அவிய? நான் கேட்பேங்கய்யா, என் தங்கச்சிக்கு ஏதாவது ஒண்ணு நான் போய் நிற்பேங்கய்யா. என் தங்கச்சிக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சு ஒரு பயிலும் உசுரோட விட மாட்டேன் ஐயா. இந்த அண்ணன் வேணாண்டு ஆண்டாளோட தூக்கி போட்டுருக்கலாங்கய்யா. ஆனா என்னால ஆண்டாளை என் மனசுல இருந்து தூக்கி போட முடியலைங்கய்யா. ஆண்டாள் பண்ணது தப்பு தான், அதை நினைச்சா இப்ப கூட எனக்கு ஆத்திரம் வருது. ஆனா ஆண்டாளுக்கு ஒண்ணுண்டா இப்ப கூட ரத்தம் கொதிக்குதுங்கய்யா, மனசு வலிக்குது. என்னையா பண்றது? என்னை மன்னிச்சிருங்கய்யா. ஆண்டாள் எக்கடை கட்டு போட்டு முடியலாம், என்னால் விட முடியாதுய்யா. அதான் உங்ககிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம அந்த பயலை அடிச்சு துவைச்சு கல்யாணத்தை நிறுத்திட்டேன் ஐயா. நம்ம ஆண்டாளை இப்படியெல்லாம் வாழ வைக்க முடியாது ஆசைப்பட்டோம். அது வாழ்க்கை இப்படி சீரழிஞ்சு போகும்னு கனவுலோடு நான் நினச்சி பார்க்கலைங்கய்யா. அது வர்ற கஷ்டத்தை என்னால் தள்ளி நின்று வேடிக்கை பார்க்க முடியலைங்கய்யா. நீங்கள் என்னை தப்பாக எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்லை, நான் செஞ்சது எனக்கு தப்பாக தோணலை.
என்னங்க, சக்தி என்னென்னமோ சொல்றான். ஏன் நீங்க இப்படி எதுவுமே பேசாம இருக்கீங்க?
சக்தி சொன்னது செஞ்சது எல்லாமே சரி. என் உடம்புல தெம்பு இருந்தா நானும் இதைத்தான் செஞ்சிருப்பேன். என் ஸ்தானத்திலிருந்து சக்தி இதை பண்ணியிருக்கான்.
அடியாத்தி, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி குடும்பத்தோட சேர்ந்து ஆண்டாள கரிச்சு கொட்டினாங்க, இப்ப அப்படியே அந்திர பெல்ட்டி அடிக்கிறாங்களே. கலெக்டர் குடும்பம் சரியான நாடக குடும்பமால இருக்கு. ம்ஹும்.
என்ன மாப்பிள இப்படி அலங்கோலமா நிக்கிறீங்க? எவ்வளவு ஆசையா கிளம்பி போனீங்க. ஐயோ இப்படி ஆயிடுச்சே. கேக்க ஆள் இல்லைன்னு தானே ஆடினேன். எங்க அண்ணன் வந்து நின்னுச்சு பாத்தியா? நீ செஞ்ச பாவத்துக்கு முதுகுலே விழுந்துச்சுல. என்ன ஒரு தைரியம் இருந்தா பட்டு வெட்டி சட்டையோட கல்யாணத்துக்கு கிளம்பி போவ. நீ செஞ்ச அநியாயம் தெய்வத்துக்கே அடுக்காதுடா. உன் முதுகுல ஒவ்வொரு அடியும் விழுறப்போ எனக்குள்ள எப்படி இருந்துச்சு தெரியுமா? என்ன வாய் திறக்க மாட்டேங்கிற? வாய் மேலேயே அண்ணன் போட்டுருச்சு போல. அப்புறம் அடுத்து என்ன பிளான்? சும்மா இருக்க மாட்டாங்களே உங்க வீட்டுல இருக்க வில்லிங்க. அடுத்து திரும்ப ஏதாவது பிளான் பண்ணுவாங்களே. அடுத்த தடவை எல்லாம் நான் இப்படி யோசிக்க வேண்டிய அவசியமே இல்ல. ஒரு போன் போட்டா போதும், உங்க அம்மா அண்ணின்னு எல்லாருக்கும் சேர்த்தே உதவிழும். பாவம் தம்பி, அவங்க வயசானவங்க, உனக்காக உத வாங்குற மாதிரி ஆயிட போகுது. அப்புறம் எங்க உங்க மயில்? தவிடு வறுத்து ஒத்தடம் கொடுக்க சொல்லு. இப்பதான்டா நீங்க ரெண்டு பேரும் பொருத்தமான ஜோடி. அது மயிலு, நீ சப்பானி. என்னடா மண்டையில அடி விழுந்ததுல புத்தி ஏதாவது கலங்கி போச்சா? என்ன வேதனையை இப்படி சிரிச்சு மறைக்கிறியா?
சந்தோஷமா இருக்கேன் ஆண்டாளே. இந்த நிமிஷம் அழகரை விட சந்தோஷமான ஆளு வேற யாரும் கிடையாது.
டேய், அடி வாங்கிட்டு நீ சிரிச்சா உனக்கு வலிக்கல நாங்க நம்பிடுவோமா?
நிஜமாலுமே வலிக்கல ஆண்டாளே, அதான் உண்மை.
ச்சீ, அடி வாங்கிட்டு சிரிக்கிற, வெக்கமா இல்ல?
என் மேலே விழுந்ததெல்லாம் அடியில ஆண்டாளே. நான் பண்ண தப்புக்கு எனக்கு கிடைச்ச தண்டனை. நான் உன்னை அள வச்ச பாவத்துக்கு கடவுளாக பார்த்து கொடுத்த தண்டனை. நான் சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டேன். எனக்கு தெரியும் இந்த கல்யாணம் நடக்காதுன்னு.
டே டே, பொய் சொல்லாத.
நான் சொல்கிறது எதையும் நீ நம்புற நிலைமையில இல்லை. இதை மட்டுமா நீ நம்ப போகிற? என் மாமா வந்து நின்னான்ல, உனக்கு ஒன்றுனா என் மாமா வந்து நின்னான்ல, உண்மையிலே அவன் பெரிய மனுஷன். அவன் அடித்த ஒவ்வொரு அடியிலையும் கோவம் தெரில, அவன் உன் மேலே வச்ச அந்த பாசம் தான் தெரிஞ்சுது. நான் அடி வாங்குறப்போ உன் முகத்தில் சந்தோஷத்தை பார்த்தேன். இந்த கல்யாணம் நின்று போச்சுன்னு நிம்மதியை பார்த்தேன். உன் சந்தோஷத்துக்காகவும் நிம்மதிக்காகவும் எவ்வளோ வேணா அடி வாங்க வேண்டால. உன் அண்ணன் உன் மேலே வச்சிருக்கிற பாசம் குறையவே இல்லை. அதுதான் எனக்கு பெரிய சந்தோஷம். கல்யாணம் நின்று போச்சுன்றது அது இன்னும் கூடுதல் சந்தோஷம். இதுதான் நடக்கும்னு நினச்சேன், அதே மாதிரி நடந்துடுச்சு. சந்தோஷப்பட எவ்வளோ விஷயம் இருக்கு. நான் சிரிக்காமல் என்ன பண்ண வேண்டாலே?
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஆண்டாளே, நான் சந்தோஷப்பட இன்னொரு காரணமும் இருக்குது.
அது என்ன? இந்த பொய்யோட சேர்த்து இன்னொரு பொய், அதையும் சேர்த்து சொல்லிட.
எல்லாத்தையும் விட அதுதான் ஆண்டாளே என் சிரிப்புக்கு காரணம். என் மேலே அடி விழுந்தப்போ உனக்கு வலிச்சுது ஆண்டாளே. ஒரு பக்கம் கல்யாணம் நின்னது சந்தோஷமாக இருந்தாலும் நான் அடிபட்டப்போ உனக்கு கஷ்டமாக இருந்துச்சு ஆண்டாளே.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல,
பொய் சொல்லாத ஆண்டாளே, உன் கண்ணில் அந்த வலியை பார்த்தேன். அது போதும் ஆண்டாளே, வேற ஒன்றும் வேணாம் எனக்கு.
சும்மா உளறிட்டு இருக்காத.
ஆண்டாளே, எனக்கு உன் மனசு தெரியும் ஆண்டாளே. நான் தப்பு பண்ணேன், தண்டனை கிடைச்சது. நான் பண்ண தப்புன்னு சொல்கிறது உன் மனசை காயப்படுத்தின தப்பு. அந்த தப்பை தவிர வேற எந்த தப்பையும் நான் பண்ணல. அது உனக்கு தெரிய வரும் ஆண்டாளே. அப்போ நீ இன்னும் சந்தோஷப்படுவ.
கல்யாணம் நின்னு போச்சு, அதை எப்படியெல்லாம் சமாளிக்கிற இல்ல? உனக்கும் எனக்கு நடுவுல எல்லாமே முடிஞ்சு போச்சு. என் அண்ணனோட அன்பு மட்டும்தான் நிஜம். அதை இன்னைக்கு நான் புரிஞ்சுக்கிட்டேன். அந்த அன்பு மட்டும் எனக்கு போதும். நீ என்ன சமாதானம் சொன்னாலும் உன்னை நான் ஏத்துக்க போறதில்ல. உனக்கும் எனக்கும் நடுவுல எல்லாமே முடிஞ்சு போச்சு. நீ இப்படி பைத்தியக்கார மாதிரி தனியா நின்னு சிரிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். நீ ஆசைப்பட்ட மயில கட்டிக்கிட்டு உன்னை அழிக்கணும்னு நினைக்கிற உன் குடும்பத்தோட இங்கேயே அழிஞ்சு போ. நான் போறேன்.
மாமா,
அந்த பயலுக்கு நல்லா வேணுமா? அவ ஆத்தா பேச்சை கேட்டுக்கிட்டு உன்னை பத்தி யோசிக்காம மயிலை கட்டிக்கிறது சம்மதம் சொன்னான்ல, அதுக்கு தான் நல்லா வாங்கி கட்டிக்கிட்டான். என்னடா பிடிக்காத விட்டு பைய, இவர் பெத்த பிள்ளைய போட்டு அடிச்சிருக்கான், இவருக்கு கொஞ்சம் கூட கோவம் வரலன்னு பாக்குறியா? நியாயமா பார்த்தா நானே அவனை மனமேடையை விட்டு எழுப்பி விட்டுருக்கணும். அதை உங்க அண்ணன் செஞ்சிருக்கான். இம்புட்டு நாள் என்னென்னவோ சொன்னான், அதை கேட்டான் அந்த பையன். உங்க அண்ணன் வந்து நாலு போடு போட்டோடனே தாலி கட்டாம எழுந்திரிச்சு வந்துட்டான்ல. அதான் அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டாங்கன்னு சும்மா சொன்னாங்க.
ஆனா நான் எங்க அண்ணனை வர சொல்லல மாமா. அவர் எனக்காக வந்து சண்டை போட்டது எனக்கே ஆச்சரியமா தான் இருக்கு.
அதாம்மா ரத்த பாசங்கிறது. எது எப்படியோ அழகருக்கும் மயிலுக்கும் நடக்க வேண்டிய கல்யாணம் நின்று போச்சு. அது வரைக்கும் சந்தோஷம்.
ஆமாமா, ரொம்ப சந்தோஷம்தான்.
மாமா
இவ அண்ணன் அங்க வந்து என் புள்ளைய போட்டு அந்த அடி அடிச்சிருக்கான். கல்யாணத்தை வேற நிறுத்திட்டு போயிட்டான். இங்க நீங்க ரெண்டு பேரும் சிரிச்சு பேசிட்டு இருக்கீங்களா? ஏண்டி, அழகருக்கு நீங்க யார வேணாலும் கட்டி வைங்க, எனக்கு கவலை இல்லைன்னு சொல்லிட்டு இப்போ உங்க அண்ணனை வர வச்சு கல்யாணத்தை நிறுத்த வச்சுட்டல்ல. இத்துணூண்டு இருந்துகிட்டு என்ன திமிரு உனக்கு?
இங்க பாருங்க, தங்கச்சி வாழ்க்கை பாழா போயிடக்கூடாதுங்கிற அக்கறையில எங்க அண்ணன் அவரா வந்து இந்த கல்யாணத்தை நிறுத்தினாரு. என் புருஷன் இன்னொரு பொண்ணு கழுத்துல தாலி கட்ட போறான், என்னால அதை தாங்க முடியலன்னு நான் ஒண்ணும் வர சொல்லல. இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு அவரே வந்திருக்காரு. இப்பவும் சொல்றேன், மயிலு குயிலு மைனான்னு யார வேணா அழகருக்கு கல்யாணம் பண்ணி வைங்க. எனக்கு அதை பத்தி கொஞ்சம் கூட கவலை இல்ல. என்னை பொறுத்த வரைக்கும் அவன் எப்பவோ செத்துட்டான். நீங்க எப்ப கேட்டாலும் என் பதில் இதுதான்.
என்ன நல்ல மாதிரி பேசுற? நாம வாழ வெட்டி ஆயிடுவோமே, நம்மள இந்த வீட்டை விட்டு அடிச்சு விரட்டிடுவாங்களோன்னு பயந்து போய் தானே உங்க அண்ணனை வர சொல்லிருக்க. மணக்கோலத்துல இருந்த என் புள்ளைய போட்டு உன் அண்ணன் எப்படி அடிச்சிருக்கான். பெத்த வயிறு பத்திக்கிட்டு எரியுது.
உங்க புள்ள வாழ்க்கைய பாழாக்குனது நீங்க தான். அவன் மேல அக்கறை இருக்க மாதிரி நடிக்கிறீங்களா?
ஒன்னும் தெரியாத மாதிரி இருந்துட்டு அநியாயமா ஒரு புள்ளத்தாச்சி பொண்ணோட கழுத்துல தாலி ஏற விடாம பண்ணிட்டியே. இந்த பாவம் உன்னை சும்மா விடாது. என் தங்கச்சி வாழ்க்கை உனக்கு விளையாட்டா போச்சா? நீ தான் புருஷன் வேண்டான்னு போயிட்டியல்ல, அப்புறம் எதுக்கு இந்த கல்யாணத்தை நிறுத்தின? ஆசை ஆசையா அவ மணமேடையில உட்கார்ந்தா, அவ தலையில மண்ணள்ளி போட்டல்ல. இப்ப அவ வாழ்க்கைக்கு என்ன பதில் சொல்ல போற சொல்லு?
நீங்க எத்தனை தடவை கேட்டாலும் என் பதில் இதுதான். நான் இந்த கல்யாணத்தை நிறுத்தல. அதுக்கு எனக்கு அவசியமும் இல்ல.
என்னங்க அவ எப்படி பேசுறான்னு பாருங்க. பண்றதெல்லாம் பண்ணிட்டு ஒண்ணும் தெரியாத மாதிரி நடிக்கிறா. என்னை நம்பி இந்த வீட்டுக்கு வந்த என் தங்கச்சி வாழ்க்கை இப்படி Bala போச்சே. அவளுக்கு ஒரு நியாயத்தை கேட்டு சொல்லுங்க.
டேய், நானே இந்த சக்தி பையன் தம்பியை அடிச்சிட்டான்னு ஆத்திரத்துல இருக்கேன். உனக்கு உன் தங்கச்சி கல்யாணம் என்னதான் பெருசா போச்சா? ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த கோயிலை விட்டு வெளியே போயிட்டேன், அதுக்குள்ள இப்படி ஒரு காரியத்தை அவன் பண்ணிட்டான். நான் மட்டும் அங்க இருந்திருந்தேன்னா என் தம்பி மேல ஒரு அடி விழ விட்டுருக்க மாட்டேன். அந்த சக்தி பைய கதையை அங்கேயே முடிச்சிருப்பேன்.
<laughs> ஆர்ச்சாமி, நல்ல வேளை நீ பத்து நிமிஷம் லேட்டா வந்த. இல்ல இந்த சக்தி உன் வேட்டியை உருவி உன்னை ஓட விட்டு அடிச்சிருப்பான்.
என்னப்பா நக்கலா இருக்கா? இத்தனை பேர் முன்னால என் தம்பி மேல கைய வச்சிட்டான்ல, அந்த சக்தி பையில நான் சும்மா விட மாட்டேன். இந்த எலெக்ஷனுக்குள்ள அவன் என்ன கதியாகிறான்னு பாருங்க.
எல்லா பிரச்சனையும் இவளாலதான். அப்பவே இவளை இந்த வீட்டை விட்டு அடிச்சு துரத்திருந்தோன்னா எந்த பிரச்சனையும் இல்லாம இந்த கல்யாணம் நல்லபடியா நடந்திருக்கும். உன் அண்ணனை கூட்டிட்டு வந்து என் புள்ளைய அடிக்க வச்சிட்டல்ல, உன்னை என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும்டி. மயிலு, நீ கவலைப்படாதம்மா. என்னைக்கு இருந்தாலும் நீ தான் இந்த வீட்டு மருமக. அழகர் கையால உன் கழுத்துல தாலி கட்ட வைக்காம நான் விடமாட்டேன். நீ அழாத, வாம்மா வா.
டேய் ஆர்ச்சாமி, அவ எங்கடா அழறா? கல்யாணம் நின்னதை பத்தி அவளுக்கு கவலையே இல்லை. தப்பிச்சா போதுன்ற மாதிரி தான் நிக்கிறா. உன் ஆத்தாலும் பொண்டாட்டியும் தான் இந்த குதி குதிக்கிறாளுவா. ஒன்னும் புரியலையேடா.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ம். அ ஆ. அ ஆ.
உட்காரு. மருந்து போடணும்னா கூப்பிட வேண்டியதானே? அதுக்கு எதுக்கு கையை காலை திருகி பரதநாட்டியம் ஆடிட்டு இருக்க? ம்,
அ ஆ.
இப்ப எதுக்கு என் மூஞ்சவே குறுகுறுன்னு பாத்துட்டு இருக்க?
ஏங்க அது எப்படி கண்டுபிடிச்சிங்க? இல்லை, என் மூஞ்சியை பார்க்காமலே எப்படி கண்டுபிடிச்சிங்கண்டு?
அவ்வளோ கொடூரமா நீ பாக்குறேன்னு அர்த்தம்.
ஏங்க, எதுக்கு உங்கள் உதவியை கேட்கலன்ட்டு தெரியுமா?
இதுக்கு நான் எதுக்குன்னு கேட்கணுமாக்கும்?
ம்.
சரி சொல்லு, எதுக்கு?
இந்த காயம் எப்படி வந்துச்சுன்னு தெரியுமா? உங்கள் பாசக்கார தம்பி அடித்ததுனால வந்துச்சு. உங்கள் தம்பியை அடி அடின்னு அடிச்சுப்புட்டு உங்ககிட்டே வந்து மருந்து போட சொன்னால் அது எப்படிங்க சரியாக வரும்? அதனால தான் உங்கள்கிட்ட நான் மருந்து போட சொல்லி கேட்கல. வலிக்குதுங்க.
ம், வலிக்கதான் செய்யும். சண்டை போடுறப்ப கொஞ்சம் உஷாரா சண்டை போடணும்.
ஏங்க, அடி கொடுத்த எனக்கே எவ்வளோ காயமுண்டா? அடி வாங்கின உங்கள் தம்பி நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
அதான் அவன் வீட்ல ஒரு டாக்டர் இருக்கால்ல, அவ பாத்துப்பா.
ஏங்க,
ம், என்ன?
என் மேலே உங்களுக்கு கோவம் தானே?
ம், ஆமா,
எது கோவம்?
ஏகப்பட்ட காரணம் இருக்கு. என்னன்னு சொல்ல?
அதெல்லாம் இல்லைங்க, உங்கள் தம்பியை நான் அடிச்சிட்டேன்ட்டு கோவமாண்டு. உங்கள் தம்பியை நான் அடிச்சுவிட்டேன்னு உங்களுக்கு கோவம் தானே?
ம்ஹும்.
நீ அவனை அடிக்கலன்னா தான் நான் கோவப்பட்டிருப்பேன்.